அறுபத்தி ஏழுல இதே சென்னையில விருகம்பாக்கம் மாநாட்டில் ஜனவரி ஒன்னாம் தேதி அண்ணா பேசியிருக்கிறார். மொழி, மானம், பண்பாடு, இலக்கியங்கள் இதற்கு ஆபத்து வந்து விட்டது. இந்த ஆபத்தை நேர்க்க வேண்டும் என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்தால்தான் ஆபத்தை தவிர்க்க முடியும். அறுபத்தி ஏழு ஜனவரியில பேசுறார் அண்ணா. முப்பத்தி ஏழுல ஆபத்து ஆபத்து ஆபத்துன்னார். தமிழ்நாட்டு மக்களே உஷார் உஷார்னார். ஆனா அது நீக்கணும்னா பேசி மாத்திரம் பயணம் அல்ல, ஆட்சி கட்டிலுக்கு வந்தால்தான் இவைகளெல்லாம் நீக்க முடியும் என்று அண்ணா சொன்னார். ஆனால் தான் ஆட்சிக்கு வந்தோம். ஆட்சிக்கு வந்த உடனே பெரியார் சொன்னார், தமிழர்களுக்கு ஒன்று மட்டும் சொல்வேன், திமுக கழகத்திற்கு உழுது பயிரிட்டவர் அண்ணா சொன்னது பெரியார். திமுக கழகம் என்கிற இந்த நிலத்தை உயிர் உழுது பயிரிட்டவர் அண்ணா. அதற்கு நீர் பாய்ச்சி நல்ல விளைச்சலையும் தந்து நாட்டு மக்களுக்கு பயன்பட கொடுத்தவர் கலைஞர். இது சொன்னது பெரியார். இன்றைக்கு பெரியாருடைய சமதர்ம கொள்கையும் பெரியாருடைய சமதர்ம கொள்கையும் அண்ணாவின் தமிழ் இனமான பண்பாடும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய சமூக நீதி கோட்பாடையும் ஒன்றாக திரட்டி நடத்துகிற ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி. அதனுடைய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்று சொன்னால் அது மிகையாக. இந்த இன்விடேஷன் எப்போ போட்டாலும் எத்தனை நாளைக்கு தான் ரூம் போட்டு சிந்திப்பாருன்னு தெரியல உங்க சேகர் பாபு. நான் அந்த இன்விடேஷன் போட்டிருந்தா என்ன போட்டிருப்பேன்? முப்பெரு விழா, திருவண்ணாமலை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முப்பெரு விழா, சிறப்பு பேச்சாளர் சேகர் பாபு, துணை பேச்சாளர் சகோதரி சகோதரி இல்லை மகள் கீர்த்தனா, இப்படிதான் நான் போட்டிருப்பேன். இவர் சிந்திக்கிறார், சிந்தனை ஆற்றல் சிந்திக்கிறார். எப்போ வந்தாலும் இந்த தென்சென்னை மாவட்டத்துக்கு வந்தால் நான் தலைப்பு தான் பார்ப்பேன். சிந்தித்து என்ன போடுறார்? கீர்த்தனாவுக்கு ஒரு தலைப்பு தரார், திராவிட மாடலே தீர்வு. நாம படுற கஷ்டத்துக்கெல்லாம் எதிராக தீர்வுனா திராவிட மாடலே தீர்வு. இப்படி சிந்திக்கிறார். எனக்கு என்ன சிந்திக்கிறார்? நான் தலைப்பு மானிடம் காக்கும் திராவிடம், மானிடம் காக்கும் திராவிடம். உடனே எங்க மண்டையை போட்டு உடச்சிக்க வேண்டியதாக இருக்குது. மானிடம் காக்கும் திராவிடம் ஒரு தலைப்பு கொடுத்துருக்கிறாரு, போய் நேராக பேசிட்டு வந்துட முடியாது, பிரசன்னா மாதிரி ரெண்டு சத்தம் கத்தம் போட்டு மிரட்டிட்டு வர முடியாது. இப்படி சிந்தனையோடு இப்படி சிந்தி சிந்தி தலைப்பு போட்டிருக்கிறாருன்னு யோசிக்க வேண்டியதாக இருக்கு.
மானிடம் என்பதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் மனித வாழ்க்கை என்று பொருள். மனித வாழ்க்கை, மானிடம். யாராலும் மானிடம்னு வார்த்தை பயன்படுத்தினா அதுக்கு பேர் மனித வாழ்க்கை என்று பெயர். இன்னும் அதிகமாக சொல்ல வேண்டும் சொன்னால் மனித சமூகம் என்ற பொருள் கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆக என்னன்னா, இந்த திராவிட மாடல் என்கிற திராவிடம் தான் மனித வாழ்க்கைக்கு உந்து சக்தியாக ஊன்றுகோலாக இருக்கிறது திராவிடம். இப்படி சிந்தித்து ஒரு தபால் தடை போட்டு இருக்கிறது நாலஞ்சு எங்களுக்கு குறைஞ்சு போகுது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த மானிடம் அனைத்தே ஒன்று பார்க்கிற பொழுது இந்த மானிடம் என்கிற மனித வாழ்க்கைக்கு எவைகள் தேவை? மனிதர்கள் சேர்ந்து வாழ வேண்டும். மனிதனுடைய கலாச்சாரம், அறிவு, நாகரிகம் இவைகளெல்லாம் பேணி காக்க வேண்டும். அப்பதான் அது மனித வாழ்க்கை. எல்லாம் எப்படி மனித வாழ்க்கையா இருக்க முடியும்? கால்நடை இருக்கிறது நம்மை போல கூடி வாழ்கிறதா? ஆக மனித வாழ்க்கை என்பது ஒரு அற்புதமான வாழ்க்கை. மானிடம் என்பது சாதாரணம் அல்ல. மானிடம் என்பது மனித வாழ்க்கை, மனித சமூகம். அந்த சமூகம் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் ஒரு ஒரு காலகட்டத்திலே ஒரு ஒரு ஜனநாயகத்திலே ஆட்சி இருந்திருக்கிறது. இந்த மனித சமூகத்துக்கு உதவியாக இருந்த ஆட்சி எது? உதவிய தலைவர்கள் யார்? இந்த மனித சமுதாயத்திற்கு உந்து சக்தியாக இருந்தவர்கள் யார்? உதவியவர்கள் யார்? வறுமை கோட்டிலே வாடிக்கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தை கைதூக்கி விட்டவர்கள் யார்? அப்படி பார்க்கிற பொழுது இந்த மனித சமுதாயத்திற்கு ஒரு ஒரு காலகட்டத்திலே திராவிட இயக்கம் உதவி இருந்தாலும் கூட நம் கண்ணுக்கு தெரிந்திருந்தது. திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்கிற பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சர் நானோ என்னுடைய அன்பு சகோதரர் சேகர்பாபோ நாங்களெல்லாம் அமைச்சரவையில் இடம்பெற்றாலும் கூட மகிழ்ச்சியாக இடம்பெற்ற காலமா? நாங்கெல்லாம் மகிழ்ச்சியாகத்தான் அமைச்சரவையிலே அன்றைக்கு பதவி பொறுப்பேற்றோமா? ஒரு பக்கத்திலே ஆளுநர் அறையிலே முதலமைச்சருடைய பதவி பிரமாணம் எடுக்கிற பொழுது என்றைக்கும் கேட்காத ஒரு ஓங்கார குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கிற நான் என்று ஒலிக்கிற பொழுது அந்த ஒலியை கேட்டுவிட்டு வெளியே வந்தோம் என்று சொன்னால் ஆம்புலன்ஸ் வண்டித்தான் சாரசாரையாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த காவேரி ஆஸ்பத்திரிக்கு போச்சு, ஜிஹெச்சிக்கு போச்சு, அப்போ மருத்துவமனைக்கு, சென்னையில் எத்தனை மருத்துவமனை இருக்கிறதோ அத்தனை மருத்துவ ஆம்புலன்ஸ் போச்சு. போன இடத்துல காப்பாற்ற முடியாத நிலையில் ஆக்சிஜன் கூட இல்லாத நிலையில் தான் ஆட்சி பொறுப்பேற்றோம். ஆனால் மூன்றே மாத காலத்திலே இந்த கொரோனா என்கிற கொடி வியாதி தமிழ்நாட்டே இல்லாத ஜீரோ ஆக்கிய வரலாறு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி, உயிரை காப்பாற்றிய தலைவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இல்லை என்றாவது மறுத்து விட முடியுமா? ஆக இந்த மனித சமுதாயத்திற்கு முதல் முதலாக எடுத்துக்கொண்ட அவர்தானே.
இப்ப ஓரணியிலே தமிழ்நாட்டின் ஒரு அற்புதமான சொற்றொடரோடு மனித வாழ்க்கையை பின்னி பிடித்திருக்கிறாரே. மானத்தை காப்போம், மண்ணை காப்போம், மொழியை காப்போம் என்று மூன்று தாரமருதோடு தமிழர்களே.